அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. இந்த சங்கு சம்பந்தமாக ஒரு வீடியோ. இது வந்து சங்கு பற்றி பல செய்திகளை சொல்கிற ஒரு வீடியோ மக்களே. அதாவது வரலாறு ரீதியான ஒரு உண்மையான ஒரு வரலாற்றை சொல்கிற ஒரு வீடியோ. நீங்கள் பார்த்தீங்கன்னா புரட்சி கவிஞர் ஐயா பாரதிதாசன் வந்து சங்கே முழங்கு பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்கார நிஜம் என்று சங்கே முழங்கு இப்படியான பல கவிதைகள் எல்லாம் எழுதியிருக்கிறார். இந்த சங்கு என்ற சொன்னால் இந்த பிராமணர்கள் வந்து அது அமங்கலமான விஷயங்களுக்கு, அதாவது இறப்புக்கு சங்கூதுறது, இறப்புக்கு சங்கூதுறது அப்படியானதை வந்து அவர்கள் முதன்மைப்படுத்தி விட்டார்கள். என்னென்னா அவர்களுக்கு வந்து எங்களை கருவறுக்கணும், எங்களை கருவறுத்து இனி தமிழன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தென் திசை, அதாவது இந்தியாவில் வந்து தென்மொழி என்றது வந்து தமிழ். அந்த தென்மொழியையே வந்து இந்த சமஸ்கிருதத்தை கலந்து மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இப்படி பல்வேறு மொழியாக ஆக்கிவிட்டு எங்களோட உடைச்சி விட்டார்கள். நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ராஜேந்திர சோழன் காலத்தில், எங்களோட முப்பாட்டன் காலத்தில் எவ்வளவு 196 நாடு ஆண்ட நாங்கள். அந்த நாடுகள் வந்து இப்போ அதாவது முன்பிருந்த உலகத்தினுடைய மேப் வேற, இப்போ இருக்கக்கூடிய அதாவது நிலவரை என்று சொல்கிற மேப்பண்டா நிலவரை, அதுதான் அதுக்கு பேர், அது வேறு. அப்போ அது வேறு. அந்த நாட்களில் வந்து எங்களுடைய பெரும்பாட்டன் ராஜேந்திர சோழன், நான் ராஜராஜ சோழனை பற்றி அவர் 10 வருஷம் போர் செய்ய இல்லை ஏன் அப்படியான விஷயங்கள் பிறகு சொல்கிறேன். இப்போ ராஜேந்திர சோழன் ஐயா வந்து எங்களுடைய முப்பாட்டன், அவர் வந்து 196 நாடுகளை ஆண்டிருக்கிறார் புலிக்கொடியின் கீழே. அப்போ இந்த சங்குக்கு வருவோம். அப்போ இந்த சங்கு என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால் அமங்கலமான விஷயங்களுக்கு, இறப்பு அப்படியான விஷயங்களுக்கு எப்படி சங்கநாதம் எழுப்புறன்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இதுதான் சங்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதாரணமான ஒரு சங்கு. இந்த சங்கை வந்து கீழே வச்சு ஊதோணும், இறப்புக்கு கீழே வச்சு ஊதோணும். ஆனால் நல்ல விஷயங்களுக்கு வந்து தமிழர்களுடைய அறம் சார்ந்த நல்ல விஷயங்களுக்கு வந்து சங்கு வந்து வானம் நோக்கி போகணும். அப்பதான் நம்முடைய தமிழர்களுடைய அறம் எல்லாம் கூடி இந்த உலகை வந்து கைப்பற்ற மாதிரி ஒரு விஷயத்துக்கு வருவோம். அப்ப இந்த சங்கு சின்னத்துக்கு நாம ஊதும் போது இந்த சங்கை வந்து மேல் நோக்கி பார்த்து ஊதணும். இப்ப நான் அரசியல் பேசுறேன் மக்கள், ஊதணும். அப்ப இந்த அமங்கலமான விஷயங்களுக்கு, அதாவது இந்த சங்கை எதிர்க்கிற நம்முடைய இந்த அரசியல் பொடியன்கள் என்று சொல்லி சொல்றார் ஐயா ஸ்ரீகாந்தா. அவர் சொல்றார், இந்த சுமந்திரனை வந்து அவர் பின்கதவால வந்தவர், ஜனாதிபதி சட்டத்தரணி என்று சொல்லி சொன்னால் எப்படி என்று சொல்லி சொன்னால் அது வந்து ஜனாதிபதிக்கு அப்ளை பண்ணி என்னை ஒரு இந்த சட்டத்தரணி ஆக்குன்னு சொல்லி முந்தி பிரேமதாச காலத்தில் 6 பேருக்கு இருந்தது, ஒரு தமிழருக்கும் ஒரு முஸ்லீமுக்கும், மிச்சதெல்லாம் வந்து சிங்களவர்களுக்கும் கொடுத்த ஒரு போஸ்ட். அப்போ ஸ்ரீகாந்த் ஐயா வந்து ஒரு சுமந்திரனையும் சாணக்கியனையும் வந்து வெகுவா சாடுற பயங்கர இந்த விஷயத்தில் என்னென்னு சொன்னால் அவைகளுக்கு வந்து தமிழ் தேசியம் என்றே தெரியாண்டு. அது உண்மையாக மக்களே, அது நீங்கள் சுமந்திரனை ஆதரிக்கிற ஆளாக இருந்தால் கூட அது ஒரு கசப்பான உண்மை என்னென்னா சுமந்திரனுக்கு தமிழ் தேசியம் சார்ந்து அவருக்கு தெரியாது. தமிழ் தேசியம்ன்றது வந்து கடையில் ஒரு கிலோ இவ்வளோ காசுன்னு வாங்க முடியாது. அது ஒரு கோட்பாடு, அது ஒரு கோட்பாட்டு அரசியல். அது வந்து ஒரு தேசம்ன்றது என்னென்னு தெரியணும். பிறகு அதுக்கு பிறகு தான் தேசியம் என்று கோட்பாடாக வரும். அது ஒரு புரிம்பான ஒரு வீடியோவாக நான் போடுறேன். இந்த ஐயா சுமந்திரன் அவர்களுக்கு நானும் கொஞ்சம் மரியாதையை தான் அவரை விழிக்க விரும்புகிறேன். அவர் மரியாதை இல்லாமல் கதைச்சாலும் நான் மரியாதை தான் விழிக்க விரும்புகிறேன். அப்போ அவருக்கு வந்து தமிழ் தேசியம்ன்றது தெரியாது. எங்களுக்கு தமிழ் அதற்கான காப்பிரைட் என்று சொல்கிறது, ஆங்கிலத்தில் காப்பிரைட் என்ற முழு மரபுரிமையும் வந்து அது வந்து தமிழீழ தமிழர்களுக்கு தான் சாரும். ஏனென்று சொல்லி சொன்னால் நாங்கள் கிட்டத்தட்ட 60,000 மாவீரர்களையும் 500,000 மக்களையும் வந்து தமிழ் தேசியத்துக்காக கொடுத்திருக்கிறோம். நாங்கள் ஒரு ஈகம் செய்திருக்கிறோம். அப்போ அதுக்கான முழு பிராண்ட் எம்பசிட்டர்ஸ் வந்து நாங்கள் தான், தமிழ்நாடு இல்லை, ஈழத்தமிழ் மக்கள் தான். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம், இன்னொரு வீடியோன்னு புரிம்பா போடுறேன் மக்களை. தாய் தமிழகம் என்று சொல்றது வந்து கோட்பாட்டின் அடிப்படையில், வரலாற்றின் அடிப்படையில் மிக பிழை. தாய் தமிழீழம் என்று தான் நாங்கள் சொல்லணும். என்று சொல்லி சொன்னால் இந்த குமரிக்கண்டம் எனப்படும் இந்த தமிழர்களுடைய முதல் பஃறுளி ஆறு இருந்தது வந்து கதிர்காமத்துக்கு பின்னுக்கு இருந்து அங்கே தான் முதல் தமிழ்ச் சங்கம் இருந்திருக்குது, பாண்டியர்கள் எல்லாம் இருந்திருக்கணும். அப்போ அதே வந்து பெரும் பிழை. அப்போ இதுகளையெல்லாம் வந்து நான் ஒரு வீடியோவில் அடக்க முடியாத மக்களே. அப்போ இந்த சங்குக்கு வரும். அப்போ இந்த சுமந்திரன் சம்பந்தமாக ஐயா ஸ்ரீகாந்தா சொல்கிறார், நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்கிறார். இந்த ஜனாதிபதி சட்டத்தரணி என்றால் அவருக்கு ஒரு பெரிய மகுடம் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. அந்த ஜனாதிபதி சட்டத்தரணியாக வாரத்துக்கு வந்து ஒரு விண்ணப்பிக்கணும், அப்ளிகேஷன் ஒன்று போடணும் ஜனாதிபதிக்கு. அவர் ஒரு வருஷத்தில் 6 பேரை ஜனாதிபதி சட்டத்தரணி ஆக்குவார். அதில் வந்து ஒரு தமிழர், ஒரு முஸ்லீம், மற்றதெல்லாம் சிங்களவர். அது பிறகு ராஜபக்சே காலத்தில் அதை 60 பேர் ஆக்கினார். ஒருவரை ஜனாதிபதி சட்டத்தரணியும் மற்றொரு முஸ்லீமையும் ஆக்கி போட்டு மிச்சம் எல்லாம் சிங்களவர் உண்டு. அப்போ இது ஒரு நக்கலா சொன்னார் என்னன்னா, தான் கோர்ட்டுக்கு போகும்போது சிங்களவர்களை வந்து ஐயா வந்து இதில் இருங்கோன்னு சொல்லி போட்டு ஜனாதிபதி சட்டத்தரணி என்று சொன்னால் அவர் எழும்பி நிற்பாரா என்று சொன்னால், ஜனாதிபதி சட்டத்தரணி என்னென்னு தெரியும், ஏன்டா கால் பிடிச்சி வார ஆள் தான் ஜனாதிபதி சட்டத்தரணி என்று சொல்லி அவர் நக்கலாக சொல்கிறேன். அப்போ நாங்கள் இந்த மீண்டும் சங்கின்ற வரலாற்று வருவோம். சங்குக்கு வந்து ஒரு சங்க காலத்தில இருந்து நமக்கு ஒரு சங்க காலம் என்று சொல்லி சொன்னால் தமிழர்களுடைய முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். அப்போ இதில் எங்களுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. தொல்காப்பியம், பிறகு இந்த சங்க இலக்கியங்கள் இப்படியான ஒரு எங்களுக்கு நீண்ட நெடிய வரலாறு இருக்குது. இந்த மற்ற இனங்களுக்கு இல்லை, எங்களுக்கு வரலாறு இருக்குது. அப்படி வரும்போது இந்த சங்கு பற்றி வந்து நிறைய சங்ககால இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ நான் உங்களுக்கு கூட இதில் கொண்டு போகாமல் இந்த ஒரு சின்னதாக சொல்கிறேன் என்னன்னா, இந்த சங்கு என்ற விஷயம் வந்து இது வந்து தமிழர்கள் வந்து கடலோடியே பிறந்தவர்கள். முத்தமிழ் குடிதானே இந்த குடி, மூத்த மொழி வழி தேசிய இனம் தமிழினம். அப்போ இது வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த வெப்சைட் டிக்ஷனரியில் கூடி கட்டுமரம், இந்த கட்டுமரம் இருக்குல்ல, கட்டுமரம்னு தான் இன்றைக்கும் சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்து இந்த கடலில் முதல் களம் செலுத்தினவர்களை வந்து நாங்கள் தான். அப்போ ஒரிசா பாலு போன்ற அறிஞர்கள் வந்து மிக மிக எல்லாத்தையும் வடிவா துல்லியமாக வந்து எல்லாம் வடிவா சொல்லி வச்சிருக்கிறோம். அப்போ இந்த எங்களுடைய இனத்தை வந்து ஒரு அடக்குமுறை உள்ளாக்கி எங்களை இல்லாமல் பண்ணுறதுக்கும் ஒரு காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், எங்கள்கிட்ட படு வீரியம் இருக்குது. அதாவது வரலாற்று வீரியம் இருக்குது, பண்பாட்டு வீரியம் இருக்குது, மொழி வழி வீரியம் இருக்குது. நம் தமிழ் மொழி இருக்குல்லோ, அதுக்கு வந்து கிட்டத்தட்ட அணுகுண்டு அளவுக்கு வீரியம் இருக்குது மக்களே. அதை வந்து நீங்கள் உண்மையாக புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்லுவார், தமிழங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழர்க்கு இப்புவி மேலே. உண்மைதான், நீங்கள் தமிழை பேசினீங்கன்னா தான் அந்த வீரியம் இருக்கும். அப்போ இந்த சங்குக்கு வார் சங்கு விஷயம் வந்து சங்கு வந்து சும்மா கொங்ஷெல்லுன்னு சொல்லுவார் இங்கிலீஷில் வந்து இதை கொங்ஷெல்லுன்னு சொல்கிறாரு. அப்போ இதுக்கு வந்து ஒரு ஓசையை கொடுத்தா இதை நாதத்தை கொடுக்கும். இதை நாங்கள் வடிவாக விளங்கணும். இதுக்கு காற்றை கொடுத்தா வேலை செய்யாது, விளங்குதா? காற்றை கொடுத்தா வேலை செய்யாது. இதுக்கு ஒரு ஓசை ஒன்றை கொடுத்தால் இதை நாதமாக அது வெளிப்படுத்தும். அதுதான் சங்கநாதம். எங்களோட முன்னோர்கள் கண்டுபிடிச்ச சங்கநாதம். இதை நீங்கள் எந்த லேப்லேயும் கொடுத்து எல்லாம் ஆராய்ச்சி எல்லாம் செய்யலாம், அது செய்து பார்க்கலாம். அப்போ இதுக்கு எங்களோட முன்னோர்கள் வந்து ஒரு படிப்படியாக சித்தர்கள் எனப்படுபவர்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு லேப் மாதிரி அவையில் எங்களுக்கு கூடாத விஷயங்களை தாங்கள் உள்வாங்கி எப்படி இது செயற்படுதுன்னு சொல்லி ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறார்கள் மாதிரி தான் அவ இருந்தவ. அது மாதிரி தான் இந்த சங்கநாதமும் வந்து இந்த சங்கினுடைய ஒலி வந்து ஒரு நாதத்தை எழுப்பி மக்களுடைய ஹீலிங், அதாவது மனத்தில் இருக்கக்கூடிய நிறைய அந்த கணத்தை வந்து குறைக்கிற ஒரு விஷயமாகவும் அதான் கோயில்களில் ஊதப்படுறது. அப்போ நான் முன்பு சொன்னது போல் இந்த சங்கை ஊதும்போது நீங்கள் வந்து அப்படி ஊதுனா ஊதாது, ஊதுனா ஊதாது. இதுக்கு ஒரு சின்ன ஒரு ஓசையை நீங்கள் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா அது வந்து நாதமாக வெளிப்படுத்தும். இப்போ பாருங்க, இப்போ நான் எடுக்கிறேன். எடுத்து போட்டு நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்போ சங்கு ஊதும் போதும் நீங்கள் வடிவாக எல்லாம் வடிவாக மோம் எல்லாம் கழுவிட்டு வாயெல்லாம் கழுவிட்டு என்றால் எங்களுடைய மூச்சு சுவாசம் எல்லாம் சரியாக இருக்கணும். அப்போ இருந்து போட்டு எல்லாத்தையும் வந்து பாசிட்டிவாக வச்சிருக்கணும். இது பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த சங்கு. இப்போ நாங்கள் வந்து இந்த உலகம், மக்கள், உலகத்தில் இருக்கிற உயிர்கள் எல்லாம் வந்து நல்லா வாழணும் என்று சொல்லி மனசில் யோசிச்சு கொண்டு இந்த தமிழ் தேசியம்ன்றது வந்து ஒரு வாழ்வியல். அது வந்து ஒரு கோட்பாடு என்று சொல்லி கொண்டாலும் அது ஒரு உன்னதமான ஒரு வாழ்வியல். அதை வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூக பொருளாதார உளவியல் நாமன்கிற ஒரு வாழ்வியல். அது வந்து ஐயா திருக்குறள் திருவள்ளுவர் கூடி அதை வந்து நல்ல வடிவாக சொல்லியிருக்கிறார். அப்போ இதை வந்து நாங்கள் ஊதும்போது தூய்மையாக இருக்கணும், எங்களுடைய மனதும் தூய்மையாக இருக்கணும். எவ்வளோத்துக்கு மனது தூய்மையாக இருக்கிறதோ அதனுடைய ஓசையும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தூய்மையாக இருக்கும். அது எந்த சங்காக இருக்கலாம். நீங்கள் வந்து 5 ரூபாய்க்கும் வாங்கலாம், 10 ரூபாய்க்கும் வாங்கலாம், இப்படி வாங்கலாம். அப்போ ஊதுறதை பார்ப்போம். என்ன மாதிரி ஊதணும்னு சொல்லி சொன்னால், நான் நிகழ்ச்சியில் எல்லாம் கூப்பிடுறவேல் நிறைய ஆட்கள் கூப்பிடுவினம் என்ன சங்கு ஊதுறதுக்கு. நான் போய் சங்கு ஊதி போட்டு வருவேன். கோட்டு சூட்டு போட்டு கொண்டு வாங்குவோம் சங்கு ஊதுறதுக்குன்னு சொல்லுவினம். சில பேர் வந்து தமிழர் மரபுடையில் வாங்குவோன்னு சொல்லுவினம். அப்போ நான் எல்லாம் போய் ஊதிட்டு வர்றது. சங்கு ஊதுறதுக்கும் ஒரு பெரிய தமிழ் தேசிய அறிவும் அறமும் ஆளுமையும் வேணும். அதுக்கு எப்போ ஊதணும், எப்படி ஊதணும், சபையோரை பார்த்து எப்படி ஊதணும்ன்ற விஷயங்கள் எல்லாம் அதில் இருக்குது. இந்த சும்மா எங்கட கொடியல் சங்கு ஊதிட்டான் அண்டா அவனுக்கு செத்து போனான்ன்ற மாதிரியான விஷயம் இல்லை. அப்படியான ஆட்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவைகளுக்கு வரலாற்று அறிவு இருக்காது. அவைகளோட போய் நாம் சண்டை பிடிக்கிறதோ, இப்போ உடனே உங்களுக்கு தோணலாம், சண்டை பிடிக்கிறேன்னு சொன்னால், இந்த பண்டிகையோட சண்டை பிடிக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் சேத்துக்குள்ளே இறங்குறதுக்கு தயாராக இருக்கணும் என்று சொல்லி எங்களோட பெரியவர் சொல்லுவார். சான்றோர்களோட நாங்கள் மோதலாம். அவர்கள் வந்து ஒரு பன்றி மாதிரி சேத்து நிலைக்குள்ள போக மாட்டார்கள். மற்றவர்கள் வந்து அப்படியான நிலைக்கு போகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அகல மக்களை வந்து இந்த சுமந்திரன், இந்த சாணக்கியன், அங்கியன் ராமநாதன், டக்ளஸ் தேவானந்தா, பிள்ளையான், கருணா, வியாழேந்திரன் இப்படியான நாட்களுக்கு ஊதும்போது இப்படி கீழே ஊதணும் என்னென்னு சொல்லி சொன்னால், நாம வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. பாவலர் பெருஞ்சித்திரனார் வந்து ரஜீவ்காந்திக்கு வந்து அறம்பாடினவர். அறம்பாடினா நீ எந்த மக்களை, பிள்ளைகளை, பெண்டிர்களை எல்லாரையும் வந்து ஒரு அட்டக்கத்தனமாக கொண்டாய். நீ வந்து சிதறி இந்த முண்டம், முண்டம்ன்றது இந்த மண்டையில் இருக்கக்கூடிய அந்த முண்டம் மட்டும்தான் மிஞ்சி சாவாய் என்று சொல்லி அறம்பாடி இருக்கு. அது நடந்தது. அவர் உயிர் வாழும்போதே நடந்தது. அப்போ இந்த தமிழினத்துக்கு இருக்கக்கூடிய இதை வந்து சிலர் நீங்கள் விஞ்ஞான ரீதியாக அப்படி வருமா அப்படி வருமா, இல்லை, இது அறம் பாடுறதுன்றது விஷயம் வந்து இது ஒரு வேற மாதிரியான ஒரு விஷயம். அதை விஞ்ஞான ரீதியாக விளங்குறதுக்கு முடியாது, சரிதானே? இது வந்து ஒரு மெஞ்ஞானம் என்றது மனசுல இருந்து வார விஷயங்கள். அப்போ அந்த விஷயம் எல்லாம் இருக்குது மக்களே. நாங்கள் தொடர்ந்து காணொளி பார்ப்போம். நான் ஏதாவது உங்களுக்கு மனசுக்கு கஷ்டமாக பேசியிருந்தாலோ அல்லது உங்களை மனங்கோணம் பேசியிருந்தாலும் மன்னிக்கோணும். நாங்கள் இந்த விஷயத்தில் வந்து சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்போம். என்ன கண்மணி, என்ன பிரச்சனை செல்லம், என்னம்மா? கண்மணி ஏதோ வானத்தை பார்க்குறா, ஏதோ வெள்ளுறோ ஏதோ வருது போல இருக்கு. அப்போ நாங்கள் வந்து இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்போம். புது பாதை உண்டு, சரிதானே? நான் மக்களே ஒரே யோசிக்கிறேன் என்றால், ஒரு பாதை போய் புள்ளியான தவறான இடத்துல முடிஞ்சிட்டுதுன்னு சொல்லி சொன்னால், திரும்பவும் அந்த பாதைக்கு போனோம்னு சொல்லி சொன்னால் அதே விஷயம் தானே நடக்கும். அப்போ நாம் புது புது விஷயங்களை வந்து ஓப்பன் மைண்டட்னு ஆங்கிலத்தில் சொல்லிவிடும். புது விஷயங்களை வந்து பரிசோதித்து பார்க்கணும். இது வேலை செய்தா? வேலை செய்யலை, ஓகே. உதாரணம் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு எங்களுடைய வெளியுறவு கொள்கை, அதாவது இந்தியா எங்களுடைய தந்தையர் நாடு, அந்த நாடு இந்த நாடு, தொப்புள் கொடி, இந்த மண்ணாங்கட்டி எல்லாம் பார்த்துட்டோம். சரியோ, 22 நாடுகள் எங்களை சேர்ந்து அடிச்சிட்டோம். இவையில வந்து எப்படி நாங்கள் இப்போ ஒஃபென்சிவ்ல இருக்கணும், எங்களுக்கு எதிரான நிலையில் இருக்கணும், அவையை எப்படி ஆதரவான நிலைக்கு கொண்டு வர்றது, இப்படியான விஷயங்களை எல்லாம் வந்து நாங்கள் மெது மெதுவாக 15 ஆண்டு காலம் வந்து நான் நேற்று சொன்னது போல வந்து ராஜதந்திரம், சாணக்கியம், கண்மணி இருங்க, சும்மா இருங்க, அப்படியெல்லாம் நாங்கள் ஏமாந்து போகாமல் காலத்தை வீணடிக்காமல், ஓகே ஒரு கொஞ்ச காலம் இது வேலை செய்ய இல்லையா, ஓகே இன்னொன்று இன்னொன்று அப்படித்தான் பார்க்கணுமே தவிர, நாங்கள் ஒரு உப்பு தண்ணி கிணத்துல வந்து திரும்ப நல்ல தண்ணி வருமா வருமா வருமான்ட்டு ஒரு மந்திரம் மோதி கொண்டிருக்க முடியாது மக்களே. ஆகையால் வந்து நாங்கள் ஒரு இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து தேயம், அதாவது தேயம் என்று சொல்கிறோம், மொழிபெயர் தேயம் என்று சொல்கிறது. தேயம் என்று சொன்னால் நேஷன், தமிழ் நேஷன், தமிழர்களுடைய நேஷன். தேசியம் என்று சொல்லி சொன்னால் அது வந்து தேசியமாக வரும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு கோட்.
நன்றி மக்களே, வாழ்தலின் இது இவ்வளோ நேரம் கேட்டீங்கள். வணக்கம். அப்போ நாங்கள் 22ஆம் தேதி சுமந்திரன், சாணக்கியன், மற்றது அங்கையன் ராமநாதன், மற்ற வியாழேந்திரன், மற்றது கருணா பிள்ளையான் ஆட்களுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்? சங்கம் வந்து பிரட்டி வச்சு போட்டு நாதம் கொடுக்க, ஓசை கொடுக்க போகிறோம். அது நாதமாக வந்து அவர்களை வந்து என்ன செய்யும்? பூமிக்குள்ளே கொண்டு போகும். பூமிக்குள்ளே கொண்டு போகிறோம்னா இப்போ இருக்கிற நிலையிலிருந்து, நான் வேறு ஒன்றும் சொல்லல, இப்போ இருக்கிற நிலையிலேருந்து அதை கீழே அமர்த்தி விடும், அவ்வளோதான். சரிதானே? அது எப்படி இருக்கும்னு பார்ப்போம். எப்படி இருக்கும் அந்த கீழ் போகிற சங்கநாதன்? நான் மேல் போகிற சங்கநாதம் சொல்லியிருக்கேன், இப்போ கீழ் போகிற சங்கநாதனை ஊதி காட்டுறேன். சரியா பட்ட பட்ட சரியா? மக்களே, புரட்சி கவிஞருக்கு பிறகு நாம் தமிழரனுடைய கட்சித் தலைவர் ஐயா சி.பா. ஆதித்தனார் வந்து உணர்ச்சி கவிஞர் தான் என்று எங்களுடைய மண்ணுக்கு பெருமை சேர்த்த தென்தமிழ் ஈழத்தினுடைய ஒரு நம்முடைய மண்ணின் மணங்கமழ்ந்த கவிஞர் காசி ஆனந்தன் ஐயாவை தான் சொல்லியிருக்கிறார். அவரும் வந்து இந்த சங்கு பற்றி பாடியிருக்கிறார். அது அருமையாக விடுதலை புலிகள் இருக்கும்போது பாடின ஒரு பாட்டு, அருமையான பாட்டு. அதில் வந்து அவர் என்ன மாதிரி விழிச்சிருக்கிறீர் என்றால், சங்கொன்று களத்தில் முழங்கிட்டு கண்டீர், வீரர் தானையும் முழங்கிட்டு, பொங்கு போர்க்களத்தில் பகைவனும் போர்ந்தான் போரென்று கொட்டிட்டு முரசம் அப்படின்னு சொல்லுவார். அதாவது உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் ஐயா வந்து சங்கொன்று களத்தில் முழங்கிட்டு வீரர் தானையும் முழங்கிட்டு கண்டீர் என்று சொல்லி சொல்றார். அப்போ இந்த சங்குக்கு வந்து தமிழ் ஒரு இலக்கியத்திலேயும் வந்து ஒரு பெரிய மேன்மை ஒன்று இருக்குது மக்களே.